வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நேற்று நடந்த ஹியரிங்கிற மாதிரி செய்தி பார்த்தேன் தமிழ் பத்திரிகையில். அதாவது Veteran Forum for Transparency in Public Life, அதாவது பொது வாழ்க்கையில் வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிற முக்கியஸ்தர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு என்ஜிஓ அமைப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கிறாங்க. என்னென்னா, தனியார் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்க்கு சார்ஜ் அவங்க பண்ணுற சார்ஜ் வந்து சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். சில ஹாஸ்பிட்டல் ரொம்ப கம்மியான ஹாஸ்பிட்டல்னு பார்த்தோம்னாலே அது ஏழைகள்லாம் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு அதிகமான விலையாக இருக்கும். நீங்கள் மத்திய அரசு ஹெல்த் ஸ்கீம் இருக்குது, சிஜிஹெச்எஸ்ன்னு சொல்லி இருக்குது. அதில் வந்து எம்பேனல் ஆகிருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ரேட் வச்சுருக்கிறாங்க. அது இப்போ டாக்டர்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் எக்ஸ்பர்ட்ஸ் இவங்களுக்கு வந்து முந்நூறுரூவா சார்ஜ் இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அது நூற்றம்பது ரூபா தான் இருந்துச்சு. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அது முந்நூறுரூவா ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆக மற்றபடி நீங்கள் சிட்டியில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய அனுபவம், நான் டெல்லியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் டயத்தில் ஆன்லைன் ட்ரீட்மெண்ட் ச சம் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வீடியோ காலில் பேசி அவர் ட்ரீட்மெண்ட் சொல்கிறதுக்கு சார்ஜ் பே பண்ணோம். சரி, சில ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் மாடரேட்னு சொல்லி பார்க்குற ஹாஸ்பிட்டலில் வந்து எண்ணூறுரூவா கன்சல்டிங் ஃபீ மட்டும் ஒரு தடவை பார்க்குறதுக்கு. ஒரு வாரத்துக்குள்ளே செகண்ட் டைம் ஃப்ரீ ஏதோ பண்ணுற மாதிரி அந்த எண்ணூறுரூவாயில் பார்த்தேன், அந்த மாதிரி இருந்தது. இந்த சிஜிஹெச்எஸ் ரேட்டு முந்நூறுரூவானா அப்போ எந்த அளவுக்கு அதுக்கு வந்து தனியார் மருத்துவமனை ஒத்து வர்றாங்க. எல்லா ஆஸ்பத்திரியும் இல்லை, அந்த மத்திய அரசு ஊழியர்கள், பென்ஷனர்ஸ் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக உள்ள எம்பனல் ஹாஸ்பிட்டலில் ரேட் அந்த மாதிரி இருக்கும். ஒரு உதாரணம், டெலிவரி டெலிவரி சார்ஜ்லாம் இருபதாயிரத்துக்குள்ளே தான் இருக்கும் மத்திய அரசு ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு. அதே சிசேரியன் செக்ஷன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பதாயிரத்துக்குள்ளே இருக்கும். ஆனால் சிட்டிகளில் ஒரு லட்ச ரூபானாலும் இப்போ பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு தான் எதை எடுத்தாலும் இருக்குது. லேப்ராஸ்கோபிக் ட்ரீட்மெண்ட்டே வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம், இருபதுலேருந்து நாற்பதுக்குள்ளே அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். வேறு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கட்டணும் ப்ரைவேட்டில் ரேட்டு. ஸோ இந்த மாதிரி அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணுற, அரசாங்கத்தோட தொடர்பு வச்சுக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி மத்திய அரசு ஊழியர்களுக்கும் அவங்களுடைய பென்ஷனர்களுக்கும் பண்ணுற பண்ணுற அதே ஹாஸ்பிட்டல் மற்றவங்களுக்கு சார்ஜ் பண்ணுற இதில் அதிலேருந்து மூணு மடங்கு நாலு மடங்கு இருக்கும். இவங்களுக்கு பத்தாயிரரூபா ரேட்னா அவங்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பப்ளிக் வாங்குற மாதிரி இருக்கும். இதுதான் கேஸு.
இப்போ Clinical Establishment Registration and Regulation Act two thousand ten அப்படின்னு ஒரு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் யூபிஏ கவர்மெண்ட், காங்கிரஸ் மன்மோகன் சிங் கவர்மெண்ட் காலத்தில் அது போட்டிருக்கிறாங்க. அது என்னென்னா, அதில் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் அவங்க ரெகுலேட் பண்ணுற மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணணும். பண்ணுறதுக்கு இது வந்து பப்ளிக் ஹெல்த் அண்ட் சானிடேஷன் வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்குது. அதனால் மாநில சர்க்கார் தான் அதை பண்ணணும். ஓவரால் நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட் உள்ளது வந்து சென்ட்ரல் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஆனால் பப்ளிக் சானிடேஷன் பப்ளிக் ஹெல்த்துன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால எல்லா மாநிலமும் அவங்களா தான் பண்ணணும். ஸோ இதெல்லாம் இது வந்து அருணாச்சல் பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், மிசோரம், சிக்கிம் இவங்க வந்து மத்திய அரசை கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதுனால அவங்க அந்த சட்டத்தை போட்டு எல்லா ஸ்டேட்டுக்கும் இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுங்க, அவங்க ரேட்டிஃபை பண்ணணும் ஸ்டேட்டில் அப்படின்னு சொன்னால் யாரும் பண்ணலை. அதாவது இது வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு ஸ்டேட்டு, அதில் தமிழ்நாடு எந்த லிஸ்ட்டில் இருக்குன்னு அந்த நியூஸில் இல்லை. சரி, தமிழ்நாடு அதை கொடுத்துருக்காங்கன்னே நம்பிக்கிடுவோமே. ஏழு யூனியன் டெரிட்டரி இவங்கெல்லாம் கொடுத்துருக்குது, மற்ற யாரும் கொடுக்கல, அதை அதுக்கு உண்டான ஸ்டெப்பு எதுவுமே எடுக்கலைங்கிறது மத்திய அரசுடைய வாதம். ஆனால் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, இந்த மாதிரி நீங்கள் ஒதுங்குறதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி குறைந்த சார்ஜ் நாமினலாக மக்களுக்கு எல்லாருக்கும் பலன் அடைகிற மாதிரி சார்ஜ் ஃபிக்ஸ் பண்ணி அதில் நிறைய, அதாவது தவறு நடந்தால் க பிடிக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சட்டத்தில் இருக்குது. அதை செய்யணும். மத்திய ஹெல்த் செக்ரட்டரி, அந்த செக்ரட்டரி வந்து எல்லா மாநிலத்தினுடைய டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியை கூப்பிட்டு பேசி அவங்க இதுக்கு ஒரு முடிவு வரணும். வரலன்னா நாங்கள் அந்த சிஜிஹெச்எஸ்க்கு என்ன ரேட்டு மத்திய அரசு அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஆர்டர் போட்டு விட்ருவோம், நாடு பூரா அது வந்து அதை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நடந்ததுன்னா உண்மையிலே மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி அது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு வைத்தியம்னு போனோம்னா லட்சக்கணக்கில் வாங்குறது மட்டும் இல்லை, சொத்தை விற்றுட்டு ஆளையும் காலி பண்ணிட்டு போகிற மாதிரி தான் ரமணா படத்தில், விஜயகாந்த் படத்தில் பண்ண மாதிரி சில இடங்களில் கூத்து நடக்கும். அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தப்படும் இந்த சட்டத்துப்படி பார்த்தா. அது மட்டும் இல்லை, இந்த இன்சூரன்ஸுன்னு சிஸ்டம் இருக்குது. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனாலே உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேட்டுட்டு எவ்வளோ இருக்குது, அதுக்கு தக்க அவன் ட்ரீட்மெண்ட் என்ன திருப்பி ரெண்டு தடவை ஆப்ரேட் பண்ணாலும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அநியாயம் நடக்குது நம்ம நாட்டில் பல மருத்துவமனையில். என்னுடைய சொந்த அனுபவமே அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓகே, அது நம்ம மக்களுக்கும் தெரியும் அது, அதனால் அதை என்னத்தை டீட்டெயிலாக பேசுகிறது. இப்போ என்னென்னா, சுப்ரீம் கோர்ட்டு ஆறு வாரம் கழித்து அடுத்த ஹியரிங் வருது, அதுக்குள்ளே நீ பேசிவிட்டு எனக்கு சொல்லுங்கிற மாதிரி மத்திய அரசுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதாவது மத்திய ஹெல்த் செக்ரட்டரி வந்து எல்லா மாநிலத்தையும் கூப்பிட்டு இது இந்த சட்டத்துப்படி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண இம்ப்ளிமெண்ட் செய்யணும். அப்படின்னா என்ன, நல்ல நல்ல சிகிச்சை, தரமான சிகிச்சை குறைந்த விலையில் இது வந்ததுன்னா நம் நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய வரசா வரப்பிரசாதம். இப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க, கூட்டம் அதிகம், அங்கே இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம். பட் பழைய காலத்தை கம்பேர் பண்ணால் நிறையா முன்னேற்றங்கள் இருக்குது, இருந்தாலும் அது பத்தாது. ஸோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வந்து ஒரு ஒரு நியாயமான முறையில் அவங்களுக்கு நட்டம் வரக்கூடாது, அதை ஒத்துக்கணும். பட் கொள்ளை அடிக்கிறாங்க, பெரும்பாலான மருத்துவமனையில் வந்து கொள்ளை அடிக்கிறாங்க. அதுவும் இந்த இன்சூரன்ஸை காரணம் வச்சுட்டு அடிக்கிறது கொள்ளை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சொத்தை விற்றாலும் முடிக்க முடியாத அளவுக்கு அநியாயம் பண்ணுறாங்க. அதையெல்லாம் மாறுவதற்கு இந்த சட்டம், இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்ததுன்னா வாய்ப்பு இருக்குது. நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.